பேசுங்க sir.
Okay okay. நான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய இந்த ப்ராடக்ட் எனக்கு அறிமுகப்படுத்தின எடப்பாடி சண்முகம் சார் அவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. அவரு தான் எனக்கு இந்த ப்ராடக்ட் அறிமுகப்படுத்தி இதுக்கு எனக்கு கொடுத்துருக்காரு. ஃபர்ஸ்ட் வந்து நான் வந்து ஒரு ஒன் வீக்கா அந்த ரிசல்ட் நான் எடுக்கல. அதுக்கப்புறமா தான் இந்த இந்த ப்ராடக்ட் நான் எடுக்க ஆரம்பித்தேன். இப்போ என்னுடைய என்னுடைய உடம்புல பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன சேஞ்சஸ் நல்லாவே சேஞ்சஸ் நல்லாவே தெரியுதுங்க எனக்கு. அது ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக நான் டிரைவருங்க மேடம். நான் லாங் டிரைவ்லாம் போனோம் அப்படின்னா ஒரு நானூறு கிலோமீட்டர் ஐநூறு கிலோமீட்டர்லாம் ஓட்டினா பயங்கர டயர்டாக இருக்கும். என்னால் அந்த கண்ணு மு- கண்ணுங்கிறது எல்லாமே பயங்கர டயர்டாக இருக்கும். அந்த ப்ராடக்ட் எடுக்க எடுக்க பார்த்தீங்கன்னா உடம்பு ரொம்ப ஃப்ரீயாக இருக்குங்க மேடம். பயங்கர ரிசல்ட்டுங்க, வேற லெவல் ரிசல்ட்டாக இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டெஸ்ட் மோனி பார்த்தீங்கன்னா நம்ம கவுந்தப்பாடியில் ஒரு எட்டு வயசு பையன், சாரி எட்டாவது படிக்கிறாங்க, பன்னெண்டு வயசு பையன், ஃபர்ஸ்ட் லெவல் சுகர். அந்த தம்பிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நாலு இன்சுலின் போடணும். இப்போ அவங்க வந்து தீபாவளி அன்னைக்கு நான் கூப்பிட்டு ரிசல்ட் சொல்லலான்ட்டு நான் தீபாவளி அன்னைக்கு அவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லலாம்னு கூப்பிட்டுருந்தேன். அவங்க அப்பா என்கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, தம்பி இப்ப பாத்தீங்கன்னா தம்பி வந்து நிறைய ஸ்வீட்டு ஏகப்பட்டது சாப்பிட்டாருங்க, ஆனா வந்து சுகர் லெவல் ஏறவே இல்லை, உங்களுக்கு ரொம்ப நன்றிங்க, நீங்க இந்த ப்ராடக்ட் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஆஹ் அதனால வந்து இப்ப நான் வந்து நிறைய பேத்துக்கு வந்து எங்களுடைய நிறைய பேத்துக்கு இந்த மாதிரி எங்க குடும்பத்துல நிறைய பேர் இருக்காங்க, நான் அறிமுகப்படுத்துறேன், உங்களுக்கு ரொம்ப நன்றின்னு சொல்லி அவ்வளவு தூரம் வந்து எனக்கு வந்து என்கரேஜ் பண்ணாங்க. அதே மாதிரி இன்னொருத்தருக்கு பாத்தீங்கன்னா டயாலிசிஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு இதை கொடுத்துருந்தோம். ஃபர்ஸ்ட் வந்து ப்ராடக்ட் வேணாம் வேணாம்னு சொல்லிட்டே இருந்தாங்க, அவாய்ட் பண்ணிட்டே இருந்தாங்க என்ன. அதுக்கப்புறம் வந்து நீங்க ஒரு டென் டேஸ் மட்டும் எடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு டென் டேஸ் மட்டும் நான் கொடுத்துருந்தேன். கொடுத்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு ஒன் வீக் கழிச்சு அவங்களும் என்னை கூப்பிட்டாங்க, எனக்கு அந்த ப்ராடக்ட் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் ரெண்டு இல்லைங்க என்ன ரிசல்ட் ஃபர்ஸ்ட் சொல்லுங்க, அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு தரேன் அப்படின்னு நான் சொன்னேன். இல்லைங்க நீங்க எனக்கு ப்ராடக்ட் கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. சரிங்க என்ன ஆச்சு ஏதாவது சொல்லுங்க அப்படின்னதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து யூரின் வர ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அவங்க ஃப்ராங்கா சொல்லல, பட் நான் நான் ஃப்ராங்கா சொல்லிட்டேன் அவங்கள்ட்ட. இதுதான் விஷயங்க மேடம். இது எல்லாமே வந்து ப்ராப்பரா இந்த ஒரு ப்ராடக்ட் கிடைச்சதுக்கு இறைவனுக்கும் ஒரு நன்றி, பட் உங்களுக்கு ஒரு நன்றி, நம்ம எடப்பாடி சண்முகம் சார் அவருக்கு ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா இன்னும் நிறைய பேர் பேசுறதுக்கு வாய்ப்பளிக்கணும். ஏன்னா அவங்களும் வந்து டெஸ்ட் பண்ணி சொன்னாதான் அடுத்தடுத்து என்னங்கிறது பார்க்க முடியும் மேடம். ரொம்ப ரொம்ப நன்றிங்க madam.
Yes.
Thank you.
Yes. Wonderful, wonderful testimony, Shankar sir. Very great and bold voice. So Shankar sir சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு விஷயம். ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்மளுடைய எலிக்சர் மிக்ஸ் ப்ராடக்ட் சான்ஸே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில ரிசல்ட் கொடுக்கக்கூடிய விஷயம் அப்படின்னா அது டயபெட்டிக். அதுவும் அந்த பச்சிளம் பிள்ளை பதினெட்டு வயசு ஒரு ஒரு சிறு பிள்ளைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்த நீங்க கொண்டு போய் சேர்த்திருக்கீங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு குட் ரெப்புடேஷன் பிளஸ் பிளஸ்டு திங்கையும் நீங்க பண்ணிருக்கீங்க Shankar sir. Very very thank you so much for this act. And அதே நேரத்துல வந்து இன்னொருத்தவங்களுக்கும் அந்த விஷயத்துக்காக நீங்க கொடுத்து ரிசல்ட் எடுத்தது உண்மையிலே சந்தோஷம். ஸோ இன்னும் நிறைய பேருக்கு இதுல சர்வீஸ் பண்ணி நல்ல reputation as well as blessed மணியும் எடுக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா எண்ணம் போல் நம்மளுடைய செயல் அமையும். அந்த செயலுக்கான வெகுமதி கண்டிப்பா எலிக்சர் மிக்ஸ் மூலமாகவும் கண்டிப்பா உங்களுக்கு இறைவன் ஆசீர்வாதத்துல கிடைக்கும்.